நீங்கள் ஒரு நல்ல முடிவை எடுக்க நினைக்கிறீர்கள், ஆனால் உங்கள் மனம் அதை ஏற்க மறுக்கிறதா? மகாபாரதத்தில் இருந்து ஒரு எடுத்துக்காட்டு. அர்ஜுனன் சிறந்த போர்வீரன். அவனுடைய கடமை தெளிவாக இருந்தது. அவன் தர்மத்திற்காக போராட வேண்டும், நீதிக்காக ஆயுதம் எடுக்க வேண்டும். ஆனால் போர்க்களத்தில் அவன் எதிரே இருந்தவர்கள் அவனுக்கு மிக நேசமானவர்கள். அர்ஜுனன் கூறுகிறார், கிருஷ்ணா, என் ஆசான், என் தாத்தா ஆகியோரிடம் நான் எப்படி போர் செய்ய முடியும்? அவர்கள் என்னை தாக்கினாலும் நான் அவர்களை அழிக்க விரும்பவில்லை. மூன்று உலகங்களின் ஆட்சிக்காக கூட இவர்களை நான் வீழ்த்த விரும்பவில்லை. ஆனால் இப்பொழுது வெறும் பூமிக்காகவே நான் இவ்வளவு வன்முறையை செய்ய வேண்டுமா? சில நேரங்களில் நம்முடைய மனது ஏற்க மறுப்பதை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அவை எளிதான முடிவுகள் அல்ல. நம் மனதை சமாதானப்படுத்த முடியாமல் போராடும் தருணங்கள். உணர்ச்சிகள் ஒரு பக்கம், கடமை இன்னொரு பக்கம். அப்போது என்ன செய்வது? அங்கேதான் கிருஷ்ணர் வழிகாட்ட வருகிறார், பகவத் கீதை வழியாக. அடுத்த பதிவுகளை காண subscribe செய்யுங்கள்.